தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று புதியதொரு மாதத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். புதிய மாதத்தின் முதலாம் தேதியாகிய இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவை ஆனது குழந்தை இயேசுவின் புனித திரேசாவினுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. குழந்தை திரேசா இயேசுவின் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தவள், அளவற்ற நம்பிக்கை கொண்டிருந்தவள். சிறு வயதிலிருந்தே தன்னை கிறிஸ்துவுக்காக ஒப்புக் கொடுக்க வேண்டும், கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்ற திட சந்தர்ப்பம் கொண்ட ஒரு புனிதையாக இருக்கின்றாள். தன்னுடைய அர்ப்பண வாழ்வை சிறு வயதிலிருந்தே கற்றுக்கொண்ட ஒரு புனிதையாக இருக்கின்றாள். கஷ்டங்கள் வந்தாலும் கூட, துன்பங்கள் வந்தாலும் கூட, வேதனைகள் வந்தாலும் கூட அனைத்தையும் கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்து அதன் மூலமாக மகிழ்வு கண்ட ஒரு புனிதையாக இருக்கின்றாள். இந்த புனிதையுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது பணிவான வாழ்க்கையும், சாதாரணமான எளிமையான வாழ்க்கையும், மன உறுதி கொண்ட வாழ்க்கையும் அந்த புனிதையை ஆண்டவர் இன்று எங்களுக்கு காட்டியிருக்கின்றார். தன்னுடைய வாழ்க்கையிலே பணிவென்றால் என்ன, தன்னுடைய வாழ்க்கையிலே மன உறுதி என்றால் என்ன, ஏழ்மையான சாதாரணமான வாழ்க்கை என்றால் என்ன என்பதை தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக எடுத்து காட்டிய ஒரு புனிதையாக எங்கள் மத்தியிலே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் நாங்களும் இந்த புனிதையுடைய பாதையிலே செல்ல தயாராகுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்திக் கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர் எனப்படுவார். சிறிய வயதிலிருந்தே குழந்தை திரேசா தன்னை இறைவனுக்காக தாழ்த்தி பணிவுள்ள வாழ்க்கையின் மூலம் இன்று வாசிக்கப்பட்ட இந்த நற்செய்தி வார்த்தைகளுக்கு ஏற்ப தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தாள். இன்றைய இந்த காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையிலே சற்று சிந்தித்து பாருங்கள். என்னுடைய குடும்பங்களிலும் சரி, உங்களுடைய சமூகங்களிலும் சரி, நாங்கள் வேலை செய்கின்ற வேலை தலங்களிலும் சரி, நாங்கள் எங்கெங்கெல்லாம் செல்கின்றோமோ, எங்கெங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அங்கெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடிய ஒன்று என்னவென்று சொல்லி சொன்னால், பணிவு இல்லை, ஏழ்மை இல்லை, சாதாரண வாழ்க்கை இல்லை. எல்லாமே பதவியும் பட்டமும் பணமும் பொருளும் அதிகாரமும் ஆணவமும் எங்களை நசுக்கி வைத்திருக்கின்றன. இவற்றிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும். பணிவு எங்கே?
தாழ்மை எங்கே? விட்டு கொடுப்பு எங்கே? சாதாரண வாழ்க்கை எங்கே என்று நாங்கள் எங்களையே நாங்கள் கேட்டு பார்க்கக்கூடிய அளவிற்கு எங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் மாறுவோம், இறைவனுக்காக நாங்கள் மாறுவோம், மாற்றம் காணுவோம். இறைவனுக்காக எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் காணுவோம், வாழுவோம், மனமாற்றத்தோடு நாங்கள் வாழுவோம். எங்களுடைய வாழ்க்கை இறைவன் முன்னிலையிலே பணிவுள்ள வாழ்க்கையாக மாற்றம் பெற வேண்டும். மன உறுதி நிறைந்த வாழ்க்கையாக மாற்றம் பெற வேண்டும். சாதாரண ஏழ்மை எளிமையான வாழ்க்கையாக எங்களுடைய வாழ்க்கை மாற்றம் பெற வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் இந்த புனிதையின் மூலமாக இறைவனை நாங்கள் கரம் பற்றி கொள்ள முடியும். ஆகவே தான் இன்றைய நாளிலே புனித திரேசா மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனிடம் செல்ல, புனித திரேசா மூலமாக நாங்கள் ஆண்டவரிடம் இறை பெற வேண்டுவோம். எல்லா பிள்ளைகளும் தாழ்மையோடும் பணிவோடும் இரக்கத்தோடும் பொறுமையோடும் ஆண்டவருடைய இறை சித்தத்தின் ஏற்போடும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து எங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கண்டு கிறிஸ்துவோடு நாங்கள் பயணமாக இன்றைய நாளிலே நாங்கள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் புனித குழந்தை திரேசாவின் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் பணிவோடு வாழுகின்ற உள்ளங்களாக பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.